இந்த செயல்முறையின் முதற்கட்டமாக பழைய மதிப்பீட்டு அறிக்கைகளை டிஜிட்டல் மயமாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் குறித்த செயல்முறை நிறைவடையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சொத்து வரி விதிப்பை நடைமுறைப்படுத்த தேவையான தரவு உட்கட்டமைப்பை அபிவிருத்தி செய்வதற்கான விரிவான திட்ட வரைபடம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட அறிக்கையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சந்தை மதிப்பீடுகளை தயாரிப்பதற்காக முன்மாதிரியான டிஜிட்டல் விற்பனை விலை வாடகை பதிவேட்டு ஆவணங்களை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஆரம்பிக்க உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டின் ஜூலை மாத இறுதிக்குள் மதிப்பிடப்பட்ட சந்தை மதிப்புகளுடன் சொத்துக்களின் ஒன்றிணைந்த தேசிய தரவுத்தளத்தை உருவாக்குவதற்காக டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட பழைய ஆவணங்களையும் ஒருங்கிணைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வருடத்தின் செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம், அரசாங்க மதிப்பீட்டு திணைக்களம், காணி பதிவகம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களின் தரவுத்தளங்களை பொதுமக்கள் அணுகக்கூடியதாக இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.